தாடிக்கொம்பு அருகே மறவப்பட்டி புனித அடைக்கலை மாதா பங்கு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திண்டுக்கல் மறை மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே உள்ள மறவப்பட்டியில் புனித அடைக்கலை மாதா தேர் திருவிழா கருங்கல்லினால் ஆன 52 அடி உயர கொடிக்கம்பத்தில் அடைக்கல மாதா உருவம் பொறித்த கொடியேற்றி விழா தொடங்கியது. இன்று ஆறாம் இரவு திருவிழாவாகவும் நாளை 7ஆம் தேதி பகல் திருவிழாவாகவும் தொடர்ந்து நடைபெறவுள்ளது. இப்பகுதியின் சிறப்பு அம்சமாக விளங்குவது 42 புனிதர்களின் திருப்பண்டங்கள் என்று சொல்லக்கூடிய எலும்புகள் வைக்கப்பட்டிருப்பது தமிழகத்திலேயே இரண்டாவது புனித தலமாக மறவப்பட்டி பங்கு மாறி இருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். அதேபோல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் புனித சந்தியாகப்பரின் நவநாள் திருப்பலியில் பொதுமக்கள் கலந்து கொள்கின்றனர். மேலும் பக்தர்களுக்கு குணமளிக்கக்கூடிய எண்ணெய் பொங்கி வழியக்கூடிய நிகழ்வு 214 முறைக்கு மேலாக நடந்துள்ளதாக இப்பகுதி பொதுமக்கள் கூறினர்.
முடிஞ்சிருச்சு. ஆ, முடிஞ்சிருச்சு.
அடுத்த பாடு. சாமியார் 10 ரூபா, கேள்வி 60 ரூபா. 60 ரூபா ஒரு தரம், 70 ரூபா, 80 ரூபா.